வணக்கம், welcome to Devi Cafe. இன்றைக்கி நம்ம தமிழ் வருஷ பிரதமாக ஒரு சூப்பரான ஜவ்வரிசியும் சாக்லேட்டும் வச்சு ஒரு பாயசம் பண்ண போகிறேன். இது முக்கியமாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து செஞ்சுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சாப்பிட்லாம். இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சுனால சில் பண்ணி கூட சாப்பிட்லாம். இது ஜவ்வரிசி சாக்லேட் பாயசம் பண்ணுறது. இது எப்படி செய்து பார்க்கலாம் வாங்க. வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காத தேவி கஃபேக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துன்னு இருக்கேன். இந்த ஜவ்வரிசியை நல்லா அலம்பிட்டு நல்லா நல்ல தண்ணி கொட்டி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. பாருங்க, நல்லா அலம்பிட்டு கொஞ்சமாக தண்ணி அந்த ஜவ்வரிசி முழுகிற அளவுக்கு நான் தண்ணி கொட்டி வச்சுருக்கேன். இது நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறணும். பாருங்க, நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசி நல்லா ஊறிடுத்து இதில் நம்ம இதை வந்து வேக வச்சுக்கலாம். அந்த தண்ணியோடு வேக வச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. இப்போ நான் பானியில் போட்டு வேக வச்சுக்கிறேன். அதனால் நான் ஊற வச்ச ஜவ்வரிசியை பானியில் போட்டுன்றேன். பாருங்கள், ஜவ்வரிசி வந்து நம்ம பானியில் சேர்த்துட்டோம். இப்போ நான் வந்து முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி வந்து ஒரு கால் டம்ளர் அளவு இருக்குது தண்ணி இருக்குது. அதனால் முக்கால் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ ஜவ்வரிசி முழுகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் நல்லா வேகட்டும். சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா வெந்தால் முக்கால் பாகம் வேகணும். வெந்தால் அப்படி காட்டுங்க. பாருங்கள், ஜவ்வரிசி ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கு, முக்கால் பாகம் வெந்திருக்கு. இப்போ நான் வந்து ஒரு கப்பு அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிறேன். பச்சை பால் சேர்க்காதீங்க. அளவுக்கு இந்த பால் சேர்த்துக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, ஜவ்வரிசி நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம கொட்டின பால் நல்லா சூடாகி நல்லா திக்கு கன்சிஸ்டன்சி வந்துடுத்து. இப்போ நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் எடுத்துட்டுருக்கேன். கொக்கோ பவுடர் இல்லாதவங்க வந்து அந்த கேட்பரிஸ் டெய்ரி மில்க் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து டபுள் பாயிலிங் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ என்கிட்ட கொக்கோ பவுடர் இருக்கனால கொக்கோ பவுடர் சேர்க்குறேன். கொக்கோ பவுடர் வந்து நல்லா கைவிடாத கட்டி தட்டி இல்லாத நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கொக்கோ பவுடர் போட்டோன்னா நல்லா கைவிடாத கலரும். இன்னும் கட்டி தட்டி இருக்கக்கூடாது. கட்டி தட்டி இருந்தால் கூட நீங்கள் அந்த மாதிரி ஸ்பேச்சுலா வச்சு நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. கலர் இந்த மாதிரி தான் இருக்கும். குழந்தை நல்லா இப்போ போட்டு இந்த கலர் பாருங்கள், நல்லா சூப்பராக சாக்லேட் கலரில் வருது பாருங்கள். இது நல்லா லம்ப்ஸ் எல்லாம் கலரிக்கலாம். பாருங்கள், இப்போ கெட்டி கன்சிஸ்டன்சி வந்துட்டு இப்போ நான் வந்து ஒரு கப்பு அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் நிறைய பிடிக்கும்னா 2 கப்பு சர்க்கரை இல்லை 1.5 கப்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ நான் சர்க்கரையை சேர்த்துட்றேன். இப்போ நான் கொக்கோ பவுடர் சேர்த்ததுனால சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து Dairy Milk chocolate double boiling பண்ணி சேர்க்குறதுன்னா சர்க்கரை சேர்க்க தேவையில்லை. அதுக்கேற்ற பார்த்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ நான் சர்க்கரையை சேர்த்து நல்லா கைவிடாத நல்லா கலரிக்கிறேன். இந்த சர்க்கரை நல்லா போட்ட நினைக்கும் மெல்ட் ஆகும், நல்லா கரையும். சூப்பராக நம்மளுக்கே பார்க்கறதுக்கு சாப்பிடும் போது தோணுது. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக எக்ஸலண்ட்டாக இருக்கும்.
நல்லா ஜவ்வரிசி நல்லா வெந்துட்டு திருக்கம் நல்லா கெட்டியாகிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப ஆச்சுன்னா கெட்டியாகிடும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இல்லை உங்களுக்கு விருப்பப்பட்டால் ஏலக்காய் தூள் போடலாம். அதாவது அந்த கொக்கோ பவுடரோட ஃப்ளேவர் பிடிக்காதவங்க கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். நான் இப்போ எதுவுமே ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். நான் இப்போ ஏலக்காய் தூள் எதுவுமே போடலை. முந்திரி திராட்சை கூட எதுவுமே போடலை. நான் லைட்டாக மேலே கார்னிஷிங்காக முந்திரி வறுத்து மேலே கொட்ட போகிறேன், அவ்வளோதான். சூப்பரான ஜவ்வரிசி சாக்லேட் பாயசம் ரெடி. பாருங்க, மேலே கொஞ்சமாக முந்திரி போட்டு நான் வறுத்து வச்சுருக்கேன் நெய்யில். நல்லா சூப்பரான ஜவ்வரிசி சாக்லேட் பாயசம் ரெடி ஆகிடுது. இதான் எனக்கு எங்கள் அத்தை
இந்த ஜவ்வரிசி சாக்லேட் பாயசம் தான் இன்றைக்கி எங்கள் அது தமிழ் வருஷ பருப்பு ஸ்பெஷல் பாயசம். இதெல்லாம் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட குழந்தைங்களுக்கும் கொடுங்க. நல்லா அது வந்து ஆற வச்சு சாப்பிட்லாம். நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு சில் பண்ணி சாப்பிட்லாம். நல்லா சூப்பராக இருக்கும். முக்கியமாக அது சாக்லேட் இருக்கிறனால குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காத தேவி கஃபேக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.